அனைவருக்கும் வணக்கம். இப்போது எத்தனை பேர் எனக்கு தொடர்ச்சியாக கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முதல் வீடியோலேயும் ஃபோன் நம்பர் பார்த்துருக்காங்க. ஒரு சிலர் அதில் பார்க்க முடியாதவங்க இந்த ரெண்டாவது வீடியோ போடக்குள்ள ஃபோன் நம்பரை பார்த்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 50 காலாவது வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய வேதனையை சொல்லி கொட்டி தீர்க்கிறாங்க, அழுகுறாங்க. எத்தனையோ பேர் அது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் ஸ்ரீமதியை வந்து தன்னுடைய குழந்தைய பார்த்ததாகவும் அவங்க எப்படி துடிச்சாங்க, எப்படி அழுதாங்க, ஏன் இத்தனை நாளாக எனக்கு தூக்கமே வரல. ஒவ்வொருத்தவங்களும் ஸ்ரீமதிக்கு நடந்த அந்த கொடூர கொலையை நினச்சி ரொம்ப பரிதவிச்சு போகிறாங்க. எல்லாருமே வந்து கடந்து போக முடியல, கண்ணீரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைக்கு எப்போ நீதி கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் துடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதில் எத்தனையோ பேர் அவங்கவுங்களுடைய மன வேதனையை சொல்லி கொட்டி தீர்த்தாங்க. ஆனால் யாருமே மறக்காமல் இருக்கிறாங்க. அதுதான் வந்து நமக்கு முதல் வெற்றி. இப்போ வந்து ஒரு ஐயா சொன்னார், அவருக்கு வயசு வந்து ஒரு 75 இருக்கும். அவர் சொல்லக்குள்ள சொன்னார், அம்மா எனக்குமே வந்து ஒரு பெண் குழந்தை எங்கள் வீட்டில் இறந்துருக்கு, என்னுடைய குழந்தை. ஆனால் அன்னைக்கு கூட நான் இவ்வளோ அழுகலம்மா. என் தங்க ஸ்ரீமதியை வந்து என்னால் கடந்து போக முடியல. என்னைக்கு நியூஸை பார்த்தனோ அன்னைய தேதியிலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் அழுதுகிட்டு தாம்மா இருக்கிறேன். நான் என் குழந்தை செத்த அன்னைக்கு கூட நான் மறந்துட்டேன், இந்த தங்கம் செத்ததை என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே கூட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்கள் அம்மா செத்த அன்னைக்கு கூட நான் இப்படி அழுகலை, என் தங்கம் ஸ்ரீமதி பொண்ணு இறப்பை வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு நாள் கூட எந்த வேலை எப்படி இருந்தாலும் நான் ஸ்ரீமதியோட பார்க்காம வீடியோ யாரெல்லாம் போடுறாங்களோ அதை பார்க்காம நான் படுத்ததும் இல்லை, ஸ்ரீமதியை ஃபோட்டோவை பார்க்காம நான் ஒரு நாள் கூட இருந்ததும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திராவிலேருந்து ஒரு பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து வயசு 23. இப்போ சமீபத்தில் தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிருக்கு. அந்த பொண்ணு வந்து, அம்மா நான் ரொம்ப நாளாக உங்கள் கூட பேசணும்னு நினச்சேன், ஆனால் என்கிட்ட நம்பர் கிடைக்கல, அதன் காரணத்தால் தான் உங்கள்கிட்ட பேச முடியல. எப்போ நம்பர் கிடைச்சதோ அடுத்த நிமிஷமே ஃபோன் எடுத்து உங்களுக்கு தாம்மா கால் பண்ணினேன். நீங்கள் வந்து மனம் தளராமல் இருக்கணும், உறுதியாக போராடுங்கம்மா. நீங்கள் என்னுடைய மாமா வந்து வக்கீலாக தான் இருக்கிறாரு, என்னுடைய கணவரும் வக்கீலாக இருக்கிறாரு. உங்களுக்கு வந்து நீங்கள் ஆந்திராவில் மாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்போ வேணாலும் மாற்றிக்கோங்க. இந்த கேஸை எடுத்து நடத்த எங்கள் மாமனும் எங்கள் வீட்டுக்காரரும் இருக்கிறாரு. இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் ரொம்ப நாளாக துடிச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல. கண்டிப்பாக உங்களுக்கு ஆந்திராவுக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணமோ ஒரு நோக்கமோ இருந்ததுன்னா நீங்கள் மாற்றுங்கம்மா. முழுமையாக நாங்கள் அந்த கேஸை எடுத்து நடத்தி தங்கள் ஸ்ரீமதிக்கு வெற்றி பெறுவோம். இங்கெல்லாம் அப்படி கிடையாதும்மா, சீக்கிரம் வந்து நீதி கிடைச்சிரும். இவங்கெல்லாம் வந்து பணக்காரன் ஏழை இதெல்லாம் இங்கே பார்க்கவே மாட்டாங்கம்மா. சட்டத்துக்கு முன்னாடி உண்மையா பொய்யா இதை தான் பார்ப்பாங்க.
நான் ஸ்ரீமதிக்கு நீதி வேணும் அப்படின்னா நீங்கள் ஆந்திராவுக்கு சீக்கிரம் கூடிய விரைவில் மாற்றுங்க அப்படின்னு சொல்லுச்சு. அது மட்டும் சொல்லலைங்க, அவங்க பாட்டி வந்து பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனால் சரியாக அவங்களுக்கு தமிழ் தெரியாதும்மா, ஏதோ ரெண்டு வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஒவ்வொரு நாளும் வந்து பாட்டி என்னை கேட்பாங்க, பாப்பாவுக்கு என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. நான் நியூஸை பார்த்துட்டு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் பாப்பா ஃபோன் பண்ணணும்னு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையிலே ஃபோன் பண்ணுச்சு. அம்மா சத்தியமாக சொல்கிறேம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் வெறும் வயிற்றோடு சொல்கிறேன், என் பாப்பா ஸ்ரீமதி கூட நான் மட்டும் படிச்சிருந்தா அங்கே நடந்த உண்மைகளை நான் புட்டு புட்டு வச்சிருப்பேன். இந்த மாதிரி ஸ்ரீமதி ஃப்ரெண்டுங்க இருக்கிற மாதிரி நான் இருக்க மாட்டேன், யாருக்கும் பயப்படவும் மாட்டேன். ஸ்ரீமதி முகத்தை பார்க்கும்போது நம்மளால் எப்படிம்மா அங்கே நடந்ததை சொல்லாமல் இருக்க முடியும்? அது முகம் வந்து அப்படி தான் இருக்குது. எப்படி தான் அவங்க ஃப்ரெண்டுங்களாம் கூடுனாங்க, பேசுனாங்க, பழகுனாங்க, ஆனால் அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத வாயே திறக்காமல் இருக்கிறாங்களே, எப்படி தான் அவங்களால இருக்க முடியுதோ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பாதிக்கு பாதியாவது தெரிஞ்சிருக்கும், ஸ்ரீமதியை யார் அழிச்சிட்டு போனால் அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தும் எப்படி தான் சொல்லாமல் மனசார இருக்கிறாங்களோ. நானாக இருந்தால் சத்தியமாக சொல்கிறேம்மா, அப்படி இருக்கவே மாட்டேன். உண்மையிலே அவங்களாம் ஸ்ரீமதி கூட உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தால் இந்நேரம் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக அப்படி சொல்லிட முடியாதுங்க. ஸ்ரீமதி ஃப்ரெண்டில் வந்து என் கூட ஒரு பொண்ணு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எப்படி என்னன்னு விசாரிக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து ஸ்ரீமதி இடத்துல இருந்து ஸ்ரீமதியோட ஆசை கனவு லட்சியத்தை நிறைவேற்றுவேன், நீங்கள் என் மூலம் ஸ்ரீமதியை பார்க்கலாம் அப்படின்னு ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பொண்ணும் இப்போ படிச்சுக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மையை சொல்ல வெளியே வருவாங்க. அப்போ தெரியும் உண்மையான ஃப்ரெண்டு அவங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இன்னும் நெருங்கிய தோழிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஸ்ரீமதிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 தோழிகளுக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் யாருமே என் கூட பேசுகிறதும் இல்லை, அம்மா நான் இருக்கிறேன் பயப்படாத அப்படின்னு யாரும் சொன்னதும் இல்லை. எல்லாருமே வந்து பய உணர்ச்சியால் பயந்து போய் இருக்கிறாங்களா, இல்லை அவங்கவுங்க அப்பா அம்மா உனக்கு ஏன் அந்த பொண்ணு எப்படியோ போயிடுச்சு, உனக்கு ஏன் இனிமேல் நீ சொல்கிறதுனால இல்லை எழுந்திரிச்சு வரப்போதா அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிற ஒரு கண்ட்ரோலில் இருக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் என்னுடைய முழு நம்பிக்கை என்னைக்கா இருந்தாலும் உண்மையை சொல்ல வருவாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் கால் பண்ணுறாங்க. தங்க முகத்தை பார்த்துட்டு அவங்களால வந்து ஆறாத ரணமாக அவங்க மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது. எப்படி தான் இந்த முகத்தை வந்து அவனுக்கு கொல்ல மனசு வந்ததோ, எப்படி தான் என் தங்கத்தை கொடுமைப்படுத்தினானோ அப்படின்னு எல்லாருக்கும் ஸ்ரீமதியோட இருப்பு கண்ணுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது, நெஞ்சுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள கூடி பழகின ஃப்ரெண்டுக்கு இருக்காத இருக்குமா என்னங்க? அவங்க வந்து பயத்தின் காரணமாகவும் அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ 18 வயசு முடிஞ்சிருக்கும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பக்குவத்துக்கு வரும்போது வந்து உண்மையை சொல்லுவாங்க. இன்னும் கேஸும் விசாரணைக்கு வரல, விசாரணைக்கு வரும்போது கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் இப்போ நான் பயணிச்சுட்டு இருக்கேன். அதே போல் சிவகாசியிலேருந்து ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுச்சு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, அம்மா நான் காலேஜெலாம் முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சென்னையில், இப்போக்கி வந்து நான் வீட்டில் தான்மா இருக்கிறேன். ஆனால் நான் ஸ்ரீமதி வழக்கை ஒன்றும் விடாமல் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வீடியோ கூட நான் மிஸ் பண்ணதே இல்லைம்மா. ஒவ்வொரு வீடியோவும் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். எங்களுடைய மாமா வந்து போலீஸில் தான் இருக்கிறாரு. நான் அவர்கிட்ட வந்து எப்போ பார்த்தாலும் கேட்பேன், ஏன் மாமா நீங்கள்லாம் போலீஸாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்பேன். அப்போ எங்கள் மாமா சொல்லுவாருமா, நான் என்னம்மா பண்ணுவேன், நான் வந்து அந்த ஏரியாவிலையோ இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் யாருக்கும் பயப்படாமல் உண்மைக்கும் நேர்மைக்கும் இருந்திருப்பேன். நான் இல்லையேடா, அதனாலலாம் நீ ஒட்டுமொத்த போலீஸையும் தப்பாக சொல்லாத. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் எல்லாரும் நாங்கள் உண்மையான கேஸை எடுத்தோம்னா யாராக இருந்தாலும் பயப்படாமல் நேர்மையாக தான் விசாரணை பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் இது வரைக்கும் எங்கள் கேஸில் வந்து பாரபட்சம் இல்லாமல் தான் தண்டனை கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க மாமா சொல்லியிருக்காராம். இப்போவும் நீ நினச்சி ஃபீல் பண்ணாத, நம்மளால் முடிஞ்சது ஸ்ரீமதி கேஸில் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு அவங்க மாமா வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அடுத்ததாக என்னட்ட ஒரு விஷயம் சொல்லுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நான் ஒரு வீடியோ கூட தான் பார்க்குறதோட இல்லைம்மா, நான் எப்போ பார்த்தாலும் ஸ்ரீமதி ஸ்ரீமதி ஸ்ரீமதின்னுட்டே தான் இருப்பேன். எங்கள் வீட்டில் கூட எப்பயுமே நீ ஏன் ஸ்ரீமதியை பார்த்துக்கிட்டே இருக்க, மறக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. என்னன்னே தெரிலம்மா, என்னால் வந்து கடந்து போகவே முடியல. அது மட்டும் இல்லைம்மா, நான் வந்து அச்சு அண்ணா பாடின பாட்டை டெய்லியும் ஒரு நாளைக்கு 4 தடவை 3 தடவையாவது கேட்டுக்கிட்டே தான்மா இருப்பேன். அந்த பாட்டு வந்து எனக்கு முழுசாகவே என் மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சு. அதை பார்க்காமையே என்னால் முழுசாக பாட முடியும், அந்த அளவுக்கு பதிஞ்சிருச்சு. இன்னும் ஸ்ரீமதிக்கு எத்தனை பாட்டுலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து எப்பயாவது ஒரு டைம் கேட்டுட்டு இருப்பேன். ஆனால் அச்சு அண்ணா பாடின பாட்டை நான் விடாமல் ஒரு நாளைக்கு 4 தடவையாவது கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிச்சு. எங்களாலே வந்து கடந்து போக முடியல, பாவம்மா நீங்களாம் என்னன்னு தான் இத்தனையும் சமாளித்து கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அப்படின்னு ரொம்ப மன உருகி பேசுச்சு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, ச்சே என்ன ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுங்களாம் இப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னு கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த ஹரிப்பிரியா, இந்த ஜெப ஜெப பிரியா, இந்த கிருத்திகா இவங்களை பற்றிலாம் ரொம்ப கேவலமாக அந்த பொண்ணு சொல்லுச்சு. என்னம்மா ஒரு மிஸ்ஸாக இருந்துக்கிட்டு இப்படி இருக்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு வந்து கல்வியை சொல்லி கொடுக்க போன டீச்சரே வந்து கொலகாரனுக்கு துணை போகிறாங்களே, அவங்களாம் வந்து ஒரு குழந்தைக்கு தாய் தானா அப்படின்னு அந்த பொண்ணு இந்த வயசுலேயே நொந்து மன உருகி கேட்டுதுங்க. இதே போல தான் வந்து எல்லாரும் மனசார ஸ்ரீமதிக்கு நீதி வேணும்னு நினைக்கிறாங்க.
ஆனால் இந்த கிருத்திகா, ஹரிப்பிரியா, இந்த ஜெவஜீவ பிரியாலாம் வந்து கல் மனசு புடைச்சி போய் மனிதனாக வாழறதுக்கு தகுதியே இல்லாமல் இந்த மண் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இருக்கிற அந்த மண்ணில் வந்து எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கொஞ்சமாவது பரவாயில்ல, நாட்டில் இரக்கம் உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்ற, பிள்ளைக்கு நீதி கிடச்சிரும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை வந்துக்கிட்டு இருக்குங்க. இதே போல் ஒவ்வொருத்தவங்களும் வந்து தொடர்ந்து ஃபோன் பண்ணி அவங்களுடைய மனக்குமுறலை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாங்க நல்ல நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்பி பயணிச்சுட்டு இருப்போம். நம்மளுடைய விடாமுயற்சி வீண் போகாதுங்க. அதே போல் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டும் மனம் மாறுவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்க இப்போ முன்னாடி சின்ன பிள்ளையா இருப்பாங்க, இப்போ ஓரளவுக்கு மெச்சூர் ஆகிடும். நாட்டில் நடக்கக்கூடிய என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரிய வரும். அதனால நம்ம ஃப்ரெண்டுக்கு செஞ்சது உண்மையாக பச்சை துரோகம். இதை நம்ம இந்த கொலகாரனை விட்டா இன்னும் எத்தனையோ பொண்ணுங்களை, நம்மளை மாதிரி பொண்ணுங்களை கொல்லுவான், இவனை விடக்கூடாதுன்னு அவங்க மனசு மாறி உண்மையை சொல்லுவாங்க. நம்ம எல்லோரும் மன உறுதியோடு இருப்போங்க. நன்றி, வணக்கம்.